நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீவர்லேருந்து நம்ம தப்பிச்சு வந்திருக்கோம், இப்போ தாங்க க்யூர் ஆகிட்டு இருக்கேன், உடலை தேத்திக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா என்ன ஃபுட்டு சாப்பிடுவீங்க? சூப் இல்லையா? ஸோ சூப் அப்படின்னு சொன்னால் அதுவும் இப்போ வரக்கூடிய காலங்கள், ஸோ மழை காலங்களோ இருக்கட்டும் இல்லை வின்டர் கிளைமேட்டாக இருக்கட்டும், நமக்கு என்னென்னா சூப் தான் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வரும். ஸோ அங்கங்கே நம்ம சாலை ஓரங்கள்லாம் சரி, ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சூப் குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தோம்னா, மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான சூப் எடுத்தால் நம்ம உடலுக்கு நல்லது? முக்கியமாக இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சூப் ரெசிபி சொல்கிறேன். யாரெல்லாம் இதை எடுக்கலாம், யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணுமா? இந்த சூப் தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி வயதானவர்களுக்கு நம்ம சரியாக ஃபுட்டு டைஜஷன் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், உணவு செரிமான பிரச்சனை இருக்குங்க, செரிமான கோளாறு இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, ஜாயிண்ட் பெயின் எனக்கு சிவியராக இருக்குது, உடல் எடை அதிகரிக்கவே இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளும் நீங்கள் அன்றாடம் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரி செய்யறதுக்கு இந்த சூப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அல்சர் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பெஸ்ட்டாக இந்த சூப் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது எப்படி நம்ம செய்யலாம்னா, வணக்கம், நான் Dr.Nithya, siddha physician. நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ஃபீவர்லேருந்து நம்ம தப்பிச்சு வந்திருக்கோம், இப்போ தாங்க க்யூர் ஆகிட்டு இருக்கேன், உடலை தேத்திக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா என்ன ஃபுட்டு சாப்பிடுவீங்க? சூப் இல்லையா? ஸோ சூப் அப்படின்னு சொன்னால் அதுவும் இப்போ வரக்கூடிய காலங்கள், ஸோ மழை காலங்களோ இருக்கட்டும் இல்லை வின்டர் கிளைமேட்டாக இருக்கட்டும், நமக்கு என்னென்னா சூப் தான் ஃபஸ்ட்டு நம்ம மைண்டில் வரும். ஸோ அங்கங்கே நம்ம சாலை ஓரங்கள்லாம் சரி, ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சூப் குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு டிஷ் அப்படின்னு பார்த்தோம்னா சூப் தான். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ எந்த மாதிரியான சூப் எடுத்தால் நம்ம உடலுக்கு நல்லது? முக்கியமாக இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு சூப் ரெசிபி சொல்கிறேன். யாரெல்லாம் இதை எடுக்கலாம், யாரெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஸ்டாமினா, ஸ்கூல் விட்டு வந்த உடனே நல்ல ஒரு சூப் குடிச்சிட்டு ஹோம்ஒர்க் செய்ய போகிறாங்களா, நல்லா பிரிஸ்காக இருக்கணுமா, உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகணுமா, இந்த சூப் தாராளமாக குடிக்கலாம். அதே மாதிரி வயதானவர்களுக்கு நம்ம சரியாக ஃபுட்டு டைஜஷன் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், உணவு செரிமான பிரச்சனை இருக்குங்க, செரிமான கோளாறு இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, ஜாயிண்ட் பெயின் எனக்கு சிவியராக இருக்குது, உடல் எடை அதிகரிக்கவே இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகளும் நீங்கள் அன்றாடம் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, மூட்டு வலி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னா இது எல்லாமே சரி செய்யறதுக்கு இந்த சூப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்க, இப்போது இதில் நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அந்த ஒரு காய் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது முக்கியமாக இதில் அதிகமான கால்சியம், அயன் நிறைய நிறைஞ்சு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்பு தேய்மானத்துக்கும் சரி, டைஜஷனுக்கும் சரி, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியங்க. ஹார்ட் ரிலேட்டடாக ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, அது சரி செய்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம்னு பார்த்தோம்னா சுண்டைக்காய். சுண்டைக்காயை எப்படிங்க பயன்படுத்துறது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஆனால் வெரி வெரி ஹெல்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த சுண்டைக்காயை நம்ம ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு சுண்டைக்காயை நசுக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளோட சேர்த்து தான், ஆனால் லேசாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இதை நம்ம தண்ணீரில் போட்டு வச்சுக்கணும். இது கூட என்ன காய்கறிகள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கேரட் சேர்த்துக்கலாம், முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். ஸோ நமக்கு பச்சை பட்டாணி கிடைச்சதுன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மஷ்ரூம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ என்ன வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்க்கிறோமோ அதை எல்லாமே நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இது எல்லாமே ரொம்ப சிம்பிள். டெய்லி நம்ம வந்து இட்லி செய்கிறோம் இல்லைங்களா, அதை விட ரொம்ப குயிக்காக இதை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு சீக்கிரமாக செஞ்சுட்டு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட் குழந்தைகளுக்கு கொடுக்கணும், பெரியவர்களுக்கு கொடுக்கணும். முக்கியமாக பெண்களுக்கு பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, அல்சர் பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பெஸ்ட்டாக இந்த சூப் உங்களுக்கு நல்லாவே கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை எப்படி நம்ம செய்யலாம்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நெய்யில் நம்ம சேர்க்கும்போது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ் இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு இதில் சேர்த்துடணும். சோம்பு சேர்த்துட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து லேசாக வதக்கிட்டு இது கூட நம்ம வந்து டேஸ்ட்டுக்கு நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். ஸோ டேஸ்ட்டுக்காக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த வெஜிடபிள்ஸை பாயில் பண்ணணும். இதனோட நம்ம சுண்டைக்காயும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க. ஸோ சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பாயில் பண்ணணும். ஸோ சூப் அப்படின்னாவே நம்ம சேர்க்கக்கூடிய வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், இல்லை நான்வெஜ்ஜில் ஏதாவது ஒன்று சேர்க்குறனாலும் அதனோட எசன்ஸ் சத்துக்கள் எல்லாமே அந்த தண்ணீரில் இறங்கி நமக்கு வருவது தான் அந்த சூப் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இதை ரெகுலராக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது இந்த சூப் வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்துட்டு இதில் கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெப்பர் பவுடர் ஸோ சேர்த்து இந்த சூப் டெய்லி ரெகுலராக நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்போது அவ்வளோ சத்துக்கள் நமக்கு கிடைக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்லா ஒரு பவுல் ஃபுல்லாக இந்த சூப் நம்ம எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு பனானா இல்லைன்னா கொஞ்சம் நட்ஸ் இதனோட சேர்த்துக்கலாம், அவ்வளோதான்.
இதுவே பிரேக்ஃபாஸ்ட்டாக நம்ம எடுக்கும்பொழுது நமக்கு வெயிட் லாஸ் நல்லா ஆக ஆரம்பிக்கும். பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் குறைஞ்சி நம்ம கட்டில் இன்டெஸ்டைனில் இருக்கக்கூடிய கழிவுகள் நமக்கு வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ நிறைய பேருக்கு கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற ஒரு பெரும் பிரச்சனை உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? 2-3 நாளுக்கு ஒரு வாட்டி தாங்க நான் மோஷனே போகிறேன், இல்லைங்க மோஷன் போகும்போதெல்லாம் எனக்கு வந்து பைல்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, சம்டைம்ஸ் எனக்கு ப்ளீடிங்கும் வருதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியாக ஃபைபர் கண்டென்ட் இதெல்லாம் நிறைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம பாடியில் போன் டென்சிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் இது பயன்படுது. ஏன்னா இதில் நம்ம சுண்டைக்காய் சேர்த்துருக்குறோம், அதே மாதிரி நிறைய வெஜிடபிள்ஸும் இருக்கிறதுனால நம்ம உடலில் அதிகமான பாடி ஹீட் ஆகாமல் இது நமக்கு பயன்படுதுன்னு சொல்லலாம். இதனோட முக்கியமாக இன்னும் கிட்ஸுக்கோ நிறைய பேர் நீங்கள் அண்டர் வெயிட்டில் இருந்தீங்க அப்படின்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு அஸ்வகந்தா பொடி இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஸோ இது நல்லா சூப் பாயில் ஆகிட்டு இருக்கும் போதே ஒரு 1/2 டீஸ்பூன் அஸ்வகந்தா பொடி, சூரணம் கிடையாது, அஸ்வகந்தா பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஸோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சூப் குடிச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிட்ஸ்லேருந்து வயதானவர்கள், ஸோ ப்ரெக்னென்சி டைம்லேயும் இதை குடிக்கலாம். ஸோ ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தாலோ, சுகர் பிபி இருக்குது, வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாவோ தாராளமாக இந்த சூப்பை நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். இதை தாண்டி எனக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது, கிட்னி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னாவோ இதை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா அஸ்வகந்தா பொடி சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணி இந்த சூப்பர் ரெகுலராக குடிக்கும்போது நல்லா நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இதில் ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால கொலஸ்ட்ராலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி ரெசிபி. இது வந்து ஒரு ஜென்ரலான ஒரு டயட், எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.